ஹீரோக்களுக்கு மறுவாழ்வு கொடுத்த டைரக்டர் சங்கர் ஏனிய பிடிச்சி உச்சத்துக்கு வந்திருக்காரு ஆக்ஷன் கிங். லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பிரபுதேவா. 80s காலகட்டத்துல பிரபல டான்ஸ் மாஸ்டரா இருந்தவர் தான் சுந்தரம். இவரோட மகன் தான் பிரபுதேவா. பாடல் காட்சிகள்ல அப்பாவுக்கு உதவி செய்யற ஒரு பையனா நைசா பிரபுதேவா நம்ம தமிழ் சினிமாக்குள்ள நுழைஞ்சாரு. அதுக்கப்புறமா எல்லா வகையான நடனத்தையும் கத்துக்கிட்டு நம்ம ஏன் ஒரு கொரியோகிராஃபர் ஆகக்கூடாது அப்படின்னு ஒரு சில படங்களுக்கு கொரியோகிராஃபரா வேலை பார்த்தாரு பிரபுதேவா. அந்த டைம்ல தான் இவருக்கு ஹீரோவா நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைச்சிச்சு. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி பிரபுதேவா ஒரு நீங்காத இடத்த நம்ம தமிழ் சினிமாவுல பிடிச்சாரு. டான்சர் அப்படின்றதையும் தாண்டி ஒரு ஹீரோவா பிரபுதேவா மாறினாரு. கொரியோகிராஃப் பண்ணிட்டு இருந்த பிரபுதேவா காதலன் அப்படின்ற படத்தின் மூலமா தான் தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு ஒரு ஹீரோவா மாறினாரு. அந்த படத்துல அவரை அடையாளப்படுத்தினது டைரக்டர் சங்கர் தான். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது பிரசாந்த். விஜய் மற்றும் அஜித் வளர்ந்துட்டு வந்த காலகட்டத்திலேயே பிரசாந்த் ஒரு முன்னணி நடிகரா நம்ம தமிழ் சினிமாவுல இருந்தாரு. தொடர்ந்து காதல் படங்கள்ல நடிச்சிட்டு இருந்த அவருக்கு ஜீன்ஸ் அப்படின்ற பிரம்மாண்ட படத்தின் மூலமா ஒரு மறுவாழ்வு கொடுத்ததே டைரக்டர் சங்கர் தான். ஜீன்ஸ் படத்துல தன்னால முடிஞ்ச அளவுக்கு அப்படி ஒரு பிரம்மாண்டத்தை காமிச்சிருப்பாரு. இது வரைக்கும் தமிழ் சினிமா அப்படி பார்த்ததே கிடையாது. அந்த படத்துல இடம்பெற்ற கிராபிக்ஸ் காட்சிகளுக்காகவே மக்கள் 2-3 வாட்டி தியேட்டருக்கு போய் இந்த படத்தை பார்த்திருக்காங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது அர்ஜுன். அர்ஜுனா மக்கள் ஹீரோவா ஏத்துக்கிறதுக்கே பல காலம் ஆச்சு அப்படின்னு சொல்லலாம். தன்னோட சொந்த தயாரிப்பின் மூலமா நாட்டுப்பற்று சம்பந்தப்பட்ட படங்களை மட்டுமே டைரக்ட் பண்ணிட்டு இருந்தாரு ஆக்ஷன் கிங் அர்ஜுன். அந்த பெயர் வாங்குறதுக்கே அவருக்கு ரொம்ப காலம் தேவைப்பட்டுச்சு. சங்கர் டைரக்ட் பண்ண ஜென்டில்மேன் படம் தான் அர்ஜுனோட கெரியர்லயே முதல் முறையா ஒரு கமர்ஷியல் ஹிட்டான படம். அதுக்கப்புறமா சங்கர் இயக்கத்துல அர்ஜுன் நடிச்ச முதல்வன் படம் அவர் ஒரு முன்னணி ஹீரோவா நம்ம தமிழ் சினிமாவுல மாத்திச்சு. முதல்வன் படத்துக்கு அப்புறமா ஒட்டுமொத்த டைரக்டர்ஸும் அர்ஜுனோட கால் ஷீட்டுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம். டைரக்டர் சங்கர் இயக்கத்துல விக்ரம் நடிச்ச பிரம்மாண்டமான படம் தான் இந்த ஐ. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸ்ல எதிர்பார்த்த அளவுக்கு வெற்றி அடையல. ஆனா மக்கள் மத்தியில இன்னைக்குமே அதுக்கு ஒரு கிரேஸ் இருக்கு. ஒரு படத்துக்காக விக்ரம் அளவுக்கு பாடுபடுறதுக்கு நம்ம தமிழ் சினிமாவுல எந்த ஒரு நடிகரும் கிடையாதுன்னு அவருக்கு ஒரு பெயரை வாங்கி கொடுத்த படம் ஐன்னு சொல்லலாம். ஒரே படத்துல பாடி பில்டராவும் இருந்தாரு, உடல் எடையை குறைச்சிக்கிட்டு நோயாளியாவும் விக்ரம் நடிச்சாரு. தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு இந்த ஆக்டிங் ரொம்ப ரொம்ப வியப்பா இருந்திருக்கு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ரஜினிகாந்த். பாபா படத்துக்கு அப்புறமா சந்திரமுகி மூலமா மிகப்பெரிய கம்பேக் கொடுத்த ரஜினிக்கு தொடர் வெற்றி படம் தேவைப்பட்டுச்சு. அந்த சமயத்துல அவரை காப்பாத்தினது சங்கரோட சிவாஜி படம் தான். அதுக்கப்புறமாவும் ரஜினியும் சங்கரும் சேர்ந்து எந்திரன், எந்திரன் 2.0 அப்படின்னு 2 படங்கள் பண்ணாங்க. இந்த 3 படமுமே பாக்ஸ் ஆபீஸ்ல மிகப்பெரிய அளவுக்கு ஹிட் ஆச்சு. லிட்ரலி நம்ம தமிழ் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போன படங்களே இதுதான். இன்னைக்கு எத்தனையோ தயாரிப்பாளர்கள் ரஜினியோட படத்துக்கு 100ல இருந்து 500 கோடி பட்ஜெட் போடுறாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் பிள்ளையார் சொல்லி போட்டதே டைரக்டர் சங்கர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோக்கு நான் எண்டு கார்டு போட்டுக்கிறேன். அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.